இம்புட்டுனால பாம்புக்கெல்லாம் பால் வாத்திருக்கேன். எல்லாம் என் பொண்ணை சொல்லக்கூடாது, கூடவே சுத்துறானே வெறும்பைய அவனை சொல்லணும். மருமகன் மருமகன் நூறு பவுனை போட்டு அந்த அளவுக்கு கோடீஸ்வர சம்பந்தம் நம்பி கட்டி கொடுத்தேன். இன்னைக்கு என் பிள்ளைய தெருகோடியில நிறுத்தி வச்சிருக்கான். இவனால என்னத்த சொல்றது? அவனோட சேர்ந்து இவனும் அடிக்கிறா பாரு கூத்து. அதுக்குதான் இன்னைக்கு தெருவுல நிக்கா. அவளை என்ன அப்படி இப்படியா வளர்த்தேன்? ரோட்ல மேட்ல விட்டா வளர்த்தேன்? பார்த்து பார்த்து பக்குவமா மகாராணி மாதிரி இல்லை வளர்த்து வச்சேன். இன்னைக்கு இந்த வெறும் பயலால தெரு தெருவால அவ சுத்துற நிலைமைக்கு வந்திருக்கா. பெத்த தாயின் என் மேல சட்டு பாசம் கூடவா இல்லாம போச்சு. ச்சே. அதாண்டி அலமேலு, நாங்க இம்புட்டு நாளா உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தோம்? வேணாமடி, உன் பொண்ணையும் மாப்பிள்ளையும் அமுச்சு விடு, அவங்க அவங்க வீட்டில் போய் பொழைக்கட்டும், நீ உன் மருமகளோட இந்த வீட்டில் வாழ்ற வழியை பாரு, தேவையில்லாம உன் பொண்ணை கூட்டிட்டு வந்து வைக்காதேன்னு சொன்னமா இல்லையா? நீ தான் சொல்ல சொல்ல கேட்காம என் பொண்ணு என் பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு ஆடுன. இன்னைக்கு உன்னையே தூக்கி போட்டு உடச்சிட்டாலே இதுக்கு என்னங்கிற? ஆமாண்டி அலமேலு, குடுமி சொல்றதும் வாஸ்து வந்தேனே. நாங்க எம்புட்டு வாட்டி சொல்லியிருக்கோம் உன் மருமக ரெண்டு பேரும் தங்க முடி அப்படின்னு. நீ என்னைக்கு கேட்ட? உனக்கு தங்கம் தகரமா தெரிஞ்சிச்சு, தகரம் தங்கமா தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு தெரியுதா எது எது தங்கம் எது எது தகரம்னு? இனி அதுக்கு தெரிஞ்சு புரிஞ்சு புத்தியோட பொழைச்சுக்கடி, அதான் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நல்லது. அடியே ரெண்டு பேரும் சும்மா இருங்க சொல்லிட்டேன். எரியிற நெருப்புல மேற்கொண்டு எண்ணெய் ஊத்துறீங்களா? ஏற்கனவே நான் கடுப்புல இருக்கேன். நான் பெத்ததும் சரியில்லை, கூட்டிட்டு வந்ததும் சரியில்லை. என்னமோ என் நேரம் என்ன சொல்லட்டி சொல்லட்டி அடிக்குது. இப்பதான் மருந்து மாத்திரைன்னு குடிச்சு கொஞ்சம் எந்திரிச்சு உக்காந்துருக்கேன். தேவையில்லாம என்ன பேசி கடுப்பாக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். ஏண்டி நாங்க சொன்னதுல என்னடி தப்பு இருக்கு? நாங்க எல்லாம் சரியா தானே சொல்றோம். இப்பயாவது உனக்கு புரிஞ்சிச்சா இல்லையா? புரிஞ்சதும் புரிஞ்சிச்சு, புரியாததும் புரிஞ்சிச்சு. வந்ததுதான் விரிசல் பழமா இருக்கான்னா வயிற்றுல வந்ததும் வாழைப்பழமாம்ல இருக்கு. ஒன்னும் லாய்க்கு இல்லாம ஏன் உஷா தானே கடந்து வாங்குதுங்க. ஏம்மா ஏம்மா டாக்டர் உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி கோவப்பட்டுட்டே இருந்தா நல்லது இல்லை சொல்லிட்டேன். நடந்தது நடந்து போச்சு. மாத்திரை குடிச்சிட்டு செத்த படுங்கம்மா, பிறகு எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ஆ சரியா, மனசு ஆறல, அதான் கடந்து புலம்பிட்டு இருந்தேன். ஏயா நீங்க ரெண்டு பேரும் என்ன வெறுங்கையை வீசிட்டு வந்து நிக்கிறீங்க? எங்க உன் பொண்டாட்டி பாருங்க, போய் கூட்டிட்டு வர சொன்னமா இல்லையா? எதுக்கு இப்ப அவளுக அவளுக்கு கடந்து எதுக்கு தொங்கணும்? வரவே வரட்டும், பொழுது சாஞ்சா பசி எடுக்கும், தானா வீடு வந்து அடைவாளுக. என் பசங்க மான ரோசத்தை விட்டு அவளுக்கு பின்னாடி போய் தொங்கணுமோ? குடுமி தேவையில்லாத விஷயத்துல மூக்கம் நினைக்காதடி சொல்லிட்டேன். அடியே எதுக்குடி குடுமி அதட்டுற? குடுமி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஆயிரம் தான் இருந்தாலும் உன் வீட்டு மருமகளுக்கு தெருவுல கடந்தா நல்லாவா இருக்கு? அது உனக்கும் தானடி அசிங்கம். போ போய் ஒரு எட்டு கூட்டிட்டு வர சொல்லுவோம் பசங்களை. அது மட்டும் இல்லாம அவளுக்கு மேல ஒரு தப்பு இல்லை, செய்யாத தப்புக்கு அங்க இங்க நடந்துட்டு இருக்காளுகள்ல. அண்ணா ஆமாண்ணே, வாங்கின ஒரு எட்டு போய் கூட்டிட்டு வந்துருவான். ஐயா நீங்க எதுக்கு போகணும்?
அம்மா, செய்யாத தப்புக்கு அவளுகளுக்கு தண்டனை கொடுத்ததே தப்பு. இதில் கூப்பிடாம இருந்தால் என்ன நல்லாவா இருக்கும்?
ஐயா அவளுகளை யாரு வர வேணாம்னு சொன்னது? அவளுக்கெல்லாம் கடந்து கழுத வரட்டும். கழுத பசிச்சா காட்டுக்குள்ள பூந்து தானே ஆகணும். இவளுக்கு என்ன பண்ணுவாளுக? பொழுது இருட்டோட தானா வீடு வந்து சேர போறாளுக. அதுக்கு எதுக்கு நீங்க தேவையில்லாம போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கணும்? நீங்க கூப்பிட கூப்பிடதான் அவளுக்கு ஏறி ஒய்யாரத்துல உட்காருவாளுக. உடுக்கிறது தானா வரட்டும்ல. ஏம்மா அதெல்லாம் சரி வராதுமா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் அண்ணனை போய் ஒரு எட்டு கூப்பிட்டுட்டு வந்துடுறோம். ஆமையா ஆமையா, நீங்க சொல்றதும் சரி. உங்க ஆத்தா ஏதோ கோவத்துல இருக்கா, அதனால தெரியாம ஏதோ பேசுறா. நீங்க போய் கூட்டிட்டு வாங்க. ம்.
என்ன வேணாம், ஒரு எட்டு வரசா போயிட்டு வந்துருவோம்.
ஆ வாயா.
அடி நான் என்ன வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு கிடக்கேன், நீங்க வரட்டும் போகட்டும்னு இருக்கீங்க. என் பேச்சுக்கு ஒரு மரியாதை இல்லையா? அட உடுடி அலமேலு, இல்லை ஓ நல்லதுக்கு தானே சொல்றோம். உன் மகமாரும் இல்லை மருமகமாரும் இல்லைன்னா கடந்து எல்லா வேலையும் நீயே செய்ய முடியும்? இல்லை நாங்கள் தான் கூடவே இருக்க முடியுமா சொல்லு? யாராவது ஒருத்தர் வந்தால் தானே உன் கை துணைக்கு இருக்கோம். சமைக்கணும், சோறு பொங்கணும், துணி துவைக்கணும், உனக்கு நேர நேரத்துக்கு ஜூஸ் வேற போட்டு தரணும். இதெல்லாம் யார் செய்வா? அவளுக்கு இருந்தால் உனக்கு காரியமாகும்ல. அதை விட்டுட்டு வர வேணாம் கிற வேணாம்னுக்கிட்டு பேசாம கெட ஒரு பக்கம் வந்தாங்கன்னா வாங்கன்னு கூப்பிடு, அம்பிட்டு தான். அட ஆமா, இப்போ சொல்றதும் சரிதான். பேரன் பிள்ளைகளும் இங்கே தான் இருக்கு, பையன்மார்களும் இங்கே தானே இருக்கானுங்க. நமக்கு வேற நேர நேரத்துக்கு செய்யணும், நமக்கே உடம்பு வேற முடியாம இப்பதான் தேறி வந்திருக்கு. அவங்க வரட்டும், வந்த வேலைக்காரங்க இருந்துட்டு போகட்டும், நமக்கு என்ன? என்னடி எனக்கு தானே பேசிக்கிறவ? ஆ நீங்க சொல்றதும் சரிதான். நமக்கு வேலை செய்ய ஆள் இல்லை, கை துணைக்கு கைவசமா இருந்துட்டு போகட்டும். இவளுகளை கட்டி கூட்டிட்டு வந்ததுக்கு அதுக்காவது பிரோஜனம் போகட்டும். இவளுக்கு பாட்டுக்கு போய் கோயில் குளம்னு உட்காந்துக்கிட்டா வீட்டு வேலையில என்ன தானே நடக்குமா? இல்லை இவ ஆத்தக்காரி வந்து செஞ்சு வைப்பாளுங்களா? வரட்டும், வந்து வேலையை பார்க்கட்டும். பாத்தியாடி சுப்பம்மா, இவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு பாத்தியா? இம்புட்டு நேரம் வீட்டு மருமக ரோட்ல நிக்கிறாளேங்கிற வருத்தம் இல்ல, ஆனா வேலைக்கு ஆளுன்னு நீ சொன்னதும் எப்படி பெல்ட் அடிச்சா பாத்தியா? எனக்கு தெரியாதா இவளை பத்தி? இன்னைக்கு நேத்தா பாக்குறேன் இவ யாரு என்னன்னு. இவகிட்ட என்ன சொன்னா என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதான் இவள்கிட்ட என்ன சொன்னா வலிக்கு வருவாளோ அதை சொன்னேன். எப்படி தானா வலிக்கு வந்தா பத்தியா? அப்படியா, நமக்கு நல்லது நடந்துருச்சு. ம் மல்லிகாக்கா, இன்னும் எம்புட்டு நேரம் தான் இப்படி தூணையே கட்டி பிடிச்சி ஓயாம அழுதுட்டு இருக்க போறீங்க? கிளம்புங்கக்கா, என் வீடு பக்கம் தானே, வாங்க. வசதி வாய்ப்புக்கு குறைச்சலா இருந்தாலும் மூணு வேளை சோறு இல்லங்காம போடுவா இந்த மனசா. வாக்க போவோம். ஏக்கா என்னக்கா எனக்கு பயமா இருக்கு, ஒரு வார்த்தை கூட பேசாம இப்படி ஓயாம அழுதுகிட்டே இருக்க. ஏக்கா எதுக்கு இப்ப தூண்ல சாஞ்ச மாதிரி அழுதுகிட்டே கிடக்க? ஏதாவது பேசு. எங்கேயும் நீ போல விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊருக்கு போற கடைசி பஸ்ஸும் போயிடும். பொழுது சாய போகுது பத்தியா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனா இருட்டிருக்கா, அதுக்கு மேல இங்க உட்காந்துருந்தா சரிப்பட்டு வராது. கிளம்புக்கா போவோம். நான் எங்கேயும் வரலடி, அந்த ஆத்தாலே காட்டி நீங்க வந்துட்டேன். அவதான் என் மேல விழுந்த பொய்ப்பொழியை நீக்கி என்ன அந்த வீட்டுக்கு மறுபடியும் கூட்டிட்டு போகணும். அது நடக்கிற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு அசைய மாட்டேன்.
மல்லி,
அடியே வசந்தி, என்ன கூப்பிடுற அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய ஆள் இல்லையே. நான் தான் உங்க அம்மா கொல்ல பார்த்தவளாச்சே, என்கிட்ட வந்து வந்து இப்ப பேசுறாங்கன்னு கேளுடி.
மல்லி, ஏதோ தெரியாம மாமா கோவத்துல பேசிட்டேன்டி.
உமா, எனக்கும் இங்க வந்து நிக்கிறவருக்கு ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு ஒத்த வார்த்தையில சொன்னாரே, இப்ப எதுக்கு வந்து நிக்கிறாரா? எனக்கு யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லுடி வசந்தி. உமா உமா நில்லுடி. என்ன, நானும் உங்கள்கிட்ட ஒத்த வார்த்தை கூட பேசக்கூடாதுன்னு தானே இருந்தேன். உங்களுக்கு இதெல்லாம் அடுக்குமா சொல்லுங்க? அக்காளை பத்தி யாருக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு தெரியாததா? எங்க அக்கா ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணாது. அப்படிப்பட்ட எங்க அக்கா மேல இப்படி ஒரு பழிய போட்டா யாருதான் கேப்பா? மாமா, எனக்கும் என் குடும்பத்துக்கும் நீங்க எம்புட்டு செஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்படி அக்காவை ஒத்த வார்த்தையில உதறி தள்ளிட்டீங்களே மாமா.
தப்புதான்யா, தப்புதான்.
என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. உங்க அக்காளுக்கு நான் பண்ணது தப்பு தான். மல்லிகா, நான் பண்ணது பெரிய தப்பு தாம்மா, என்ன மன்னிச்சிரு. இப்போதான் எனக்கு விஷயம் எல்லாம் பொருந்துச்சு. எல்லாம் என் வீட்டில் இருக்காளே ஒருத்தி என் தங்கச்சின்னு, அவ பார்த்த வேலை. அது தெரியாம நான் உன்னையும் உமானையும் சந்தேகப்பட்டு வெளியே அனுப்புனது பெரிய தப்பு தாம்மா.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா வசந்தி, எனக்கும் இப்போதான் தெரிய வந்துச்சு. அவ தான் என் வீட்டு வேலையும் பார்த்துருக்கா. இப்போ அவளை வீட்டை விட்டு துரத்திட்டு தான் உங்க அக்காவை கூப்பிடலான்னு வந்திருக்கேன்.
அம்மா, நான் அப்பவே சந்தேகப்பட்டேன் மாமா, அவங்க வேலையா தான் இருக்கும்னு. குடி கெடுத்தவன்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டது உண்டு. இன்னைக்குதான் நேர்ல ஒருத்தையும் முழுசா பாக்குறேன். எம்பிட்டு தைரியம் இருந்தா சேரதையும் செஞ்சுட்டு அக்கா மேலேயே பழிய போட்டிருப்பா. அவளை சும்மாலா விட்டீங்க?
ஏம்மா, இப்படி ஒரு விஷயத்த கேள்விப்பட்டு சும்மா விடுவாங்களா? அம்மாவே உங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கம்மா. இப்போ உங்க அக்கா வர்றதுதான் பாக்கி. ஏதாவது பேசி வர சொல்லுமா.
அக்கா, அதான் அண்ணன் இம்புட்டு தூரம் சொல்றாருல, கொஞ்சம் மனசிறங்கி வந்தாதான் என்ன? ஏக்கா, மாமா முகத்தை பாருக்கா, பாவமா இருக்கு, பேசுக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு பிள்ளைங்களா வந்துடும். நீ வீட்டுல இல்லைன்னா என்ன நினைக்கும் சொல்லு.
மல்லி.
சரி சரி அண்ணே, நாங்க எதுக்கு சிவ பூஜையில கரடி மாதிரி நாங்க போறோம். உங்க பொண்டாட்டியை நீங்களே சமாதானப்படுத்திக்கோங்க. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். நம்ம இருக்கிற வரைக்கும் எதுவும் சரிப்பட்டு வராது. நம்ம அந்த பக்கம் போயிடுவோம். ம், வாடி.
மல்லி, நான் பண்ணது தப்பு தாம்மா, என்ன மன்னிச்சிரு.
ஐயா, என்ன இந்த மனுஷன் அழுதுட்டாரு? ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்ன இது, ரோட்ல இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு நிக்கிறீங்க?
ஏம்மா, நான் பண்ணது தப்பு தாம்மா. நான் ஒன்று நம்பி இருக்கணும், என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்கணும். அவசரப்பட்டு உன் மேல பழிய போட்டு வெளியே அனுப்புனது பெரிய தப்புமா.
எங்க விடுங்க.
இல்லைம்மா, நீ என்ன ரெண்டு திட்டு திட்டு, இல்லை நாலு அடி கூட அடிச்சுக்க. வீட்டுக்கு வரமாட்டேன்னு மட்டும் சொல்லாதம்மா, தயவு செஞ்சு வாமா.
சரி சரி, நான் வாரேன். அழுகாதீங்க, யாராவது பார்க்க போறாங்க. முதல்ல கண்ணை தொடங்க. ஏங்கிறல்ல. எப்பா, இப்பதான் நல்லா இருக்கு. வாங்க, நம்ம வீட்டுக்கு போறதுக்கு என்ன, வாங்க போவோம்.
உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே? ஏதாவது வருத்தம் இருந்தால் என்ன நாலு அடி அடிச்சுக்கம்மா.
அதான் நீங்க கண்ணீர் விட்டு என்ன கரைச்சிட்டீங்களே. வாங்க வாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு போவோம். புள்ள குட்டிங்க வீட்டுக்கு வரதுக்குள்ள வீட்டுக்கு போகணும்ல. இல்ல, பெரியவ சும்மா இருந்தாலும் சின்னவ துருவி துருவி கேட்டு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவா. வாங்க போவோம்.
ம், அப்ப சரி, வா போவோம்.
அப்பா, என் பொண்டாட்டி இப்படி சிரிச்சு கிடந்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலயே. வாங்க மாமா. எப்படியோ மல்லிகாக்காவும் மாமாவும் சேர்ந்துட்டாங்க. உமாக்கா தான் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. ஆமாண்டி, அவ வேற சரியான ரோசக்காரி. கோவத்துல என்ன வேணா பண்ணாலும் பண்ணிடுவா. இனிமே இந்த வாழ்க்கையை வேணான்னு முடிவெடுத்தாலும் எடுத்துருவா. ஆமாக்கா, காளைய மாமாவும் அப்படிதானே, சரியான கோபக்காரரு. வாங்க, பிரச்சனை பெருசாகாம பாத்துக்கலாம். ஆ வா வா. நம்ம பக்கத்து கொட்டாயில அன்பே படம் போட்டிருக்காங்களாம், ரெண்டு பேரும் போய் பாப்போமா? அதுக்கு என்ன மாமா, சிட்டா பறந்து போய் பாத்துற வேண்டியதான். அடியாத்தி, என் கண்ணு என்னாலே நம்ப முடியலையே. ஆளே என்ன என்ன நடக்குது? என்னடி வனசா, என்ன நடக்குது? புருஷன் முன்னாடி பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க சண்டை எதுவும் போடலையா? சண்டையா? நாங்க எப்ப சண்டை போட்டோம்? சரியா போச்சு போ. ஏண்டி, நீ இருந்த கோவத்துல என்னென்னமோ ஆகும்னு நினைச்சு எதிர்பார்த்து வந்தோம், இப்ப ஒண்ணும் இல்லாம புஷ்ஷுன்னு போயிருச்சே. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அதெல்லாம் சமாதானம் ஆயிட்டா. அது எப்படி மல்லிகாக்கும் மாமாவும் எப்படிதான் சேர்ந்தாங்கன்னு நாங்க நினைச்சோமோ அது மாதிரி தான் சேர்ந்தாங்க. ஆனா நீங்க ஒண்ணு சேர்ந்ததை என்னால நம்ப முடியலையே. என்ன பெருசா நம்ப முடியல? நாங்க புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம். இதுல உங்களுக்கு என்னடி பிரச்சனை? அது எப்படின்னு சொன்னீங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், ஏன் ரெண்டாயிரம் கூட இருக்கும். அதெல்லாம் மூணாவது மனுஷன் உன்கிட்ட சொல்ல முடியுமா? இல்ல மாமா. சரிதான்பா, இம்முட்டு நேரம் நீ தாண்டி எனக்கு எல்லாம், எனக்கு வீடு வாசம் ஒன்றும் கிடையாது, குடும்பம் கொட்டி ஒன்றும் கிடையாது, புருஷன் ஒருத்தன் கிடையவே கிடையாதுன்னு எம்புட்டு பேச்சு பேசினவ இப்போ நான் மூணாம் மனுஷி ஆயிட்டேன், அப்படித்தானே? எப்படியோ புருஷன் பொண்டாட்டி ஒன்று சேர்ந்தா சரிப்பா. ம் ஆமா, அங்க அக்காலும் மாமாலும் கூட ஒன்று சேர்ந்துட்டாங்க. அண்ணி, நான் ஏதாவது கூட குறைச்சு பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க அண்ணி, ஏதோ கோவத்துல பேசிட்டேன். ஓஹோ, இந்த ஜோடி வந்தாச்சா? இருக்கட்டும் ஐயா, என் புள்ள மாதிரி தானே நீனு. ஏதோ முன்ன பின்ன பேசியிருந்தாலும் அண்ணி மனசுல வச்சுக்க மாட்டேன். உங்க அண்ணனே மன்னிச்சுட்டேன், உன்னை மன்னிக்க மாட்டேனா? நீ என் புள்ள மாதிரியா?
வாங்க எல்லாம் வீட்டுக்கு வரசா போவோம். ஆத்தா வேற வீட்டில் தனியாக இருக்கும். பக்கத்து வீட்டு சுப்பையாத்தையும் குடுமியத்தையும் தான் உட்காந்துருந்தாங்க. ஒரு எட்டு வந்தீங்கன்னா போகலாம்.
சரி சரி போவோம். சரி வாங்க, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போவோம். ம். ஏண்டி அம்மா அலமேலு, உன் பசங்க ரெண்டு பேரும் மருமகள்களை கூட்டிட்டு வரேன்னு போறானுங்க. போனவனுங்க இன்னும் வரலையே, என்ன கதையா இருக்கும்? அதாண்டி சுக்கு எனக்கு ஒண்ணும் புரியல. போன வேகத்துக்கு இவனுங்க கூட்டிட்டு வந்தா வந்திருக்கணும்ல. ஒருவேளை பொண்டாட்டி மாருக வர முடியாதுன்ட்டாளுகளோ. ஐயோ, என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியலையே. ஒருத்தி குறுக்க முறுக்க நெட்டையா சுத்துவா, அவளையும் காணோம். இல்லைன்னா விஷயம் ஏதுன்னு வரசா தெரியும். ஏண்டி அலமேலு, உன் வீட்டுல என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியாம நாங்க கடந்து புலம்பிட்டு இருக்கோம். நீ என்னன்னு நல்லா குத்துக்களை கணக்கால உட்காந்துக்கிட்டு கிடக்கவே. ஆமா, அவளுக்கு இப்ப வரலன்னு யாரு அழுதது? வந்தா வரட்டும், கழுத்தை வரலன்னா போகட்டும். இப்ப என்ன அவசரம்? மூணு வேளை சாப்பாடு தொண்டை குழிக்குள்ள இறங்க மாட்டேன்னு சொல்லிடும். பாங்கடி பாங்கடி போக்கத்தவளுகளா. எனக்கு நான் ஒருத்தி போதும் முடி, யாரையும் எதிர்பார்த்து வாழ்றவல்ல இந்த அலமேலு. ம். சுக்கு கொஞ்சம் திரும்பி பாரு. அடடே, மருமக மருகெல்லாம் வந்தாச்சா, ரொம்ப சந்தோஷம். நல்ல வேலை, பிள்ளைக்கு எதுவும் கோச்சுக்கிச்சோன்னு நினைச்சேன். நல்ல வேலை, அரைஞ்சு புரிஞ்சு குடும்பம் அரைஞ்சு வந்துருச்சுங்க. இப்பதால மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. சரி சரி வாங்க, எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம். ஏப்பா கொஞ்சம் நில்லு, எதுக்கு இப்ப இம்புட்டு அவசரப்படுற? உன் பொண்டாட்டி யாரும் கடத்தி கூட்டிட்டு போயிட மாட்டோம். இனிமே அவ உங்க வீட்டுல உன் கூட தானே இருக்க போறா, பொறுமையா பேசிக்கலாம். இல்ல இல்ல அத்தை, நான் சும்மா தான் சொன்னேன். சரி வாசல்ல நிக்க வேண்டாமேன்னு. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். இம்புட்டு பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் மருமக மருமக ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்காள்கள்ல, எப்படி வெறுங்கையோட உள்ள கூப்பிடுறது? இரு, ஒரு ஆர்த்தி எடுத்து தானா உள்ள வர சொல்லிடுவான். அடியே குடுமி போ, சட்டு ஒரு ஆர்த்தி தட்டை கரைச்சி எடுத்துட்டு வா பாப்பா. அதுக்கு என்ன, இந்த வந்துடுறேன். ஏமா உன் தங்கச்சி முல்லையை உன்னை பார்க்க தானே வர சொன்னேன், எங்க அவ? இல்ல இல்ல அவ வந்துட்டு இருக்காமா. என் பொட்டி படுக்கையெல்லாம் அங்க இருந்துச்சா, அத வசந்தியும் அவளுமா நாங்களே எடுத்துட்டு வரோம்னு வந்துட்டு இருந்தாளுங்க. நாங்க கொஞ்சம் முன்னமே நடந்து வந்துட்டோம்.
ஓ ஓ சரி சரி. ஆமாம், நீங்களே காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம டயர்டாக இருப்பீங்க. அதில் அதெல்லாம் தூக்கினா எப்படியா இருக்கிறது? அவளுக்கு கூட தூக்கிட்டு வரட்டும். இப்போ அதனால என்ன, ஆரத்தி வந்தாச்சு. ஆ சூப்பரு. ம் இவளுக்கு கெட்ட கேட்டுக்கு ஆரத்தி ஒன்று தான் குறைச்சேன். சரி, ஏதோ வந்துட்டாளுக, உள்ளே போவாளுகளே, தேவையில்லாத கூத்தடிக்கிறாளுக கூத்து. இந்த ஆரத்தி தட்டை இங்கே கொடு. ம் என்னடி ஆரத்தி தட்டை வாங்கிட்டு என்ன குரு குருன்னு பார்க்குறவ? எடுத்துட்டு உள்ள அனுப்பு. சோழி கிடக்கா இல்லையா? வீட்டில் போட்டது போட்டபடி இருக்கு, எல்லாத்தையும் எடுத்து கவுத்து விளக்கி வைக்கணும் பாரு. போனா தானே அவளுக்கு வேலையை பார்ப்பாளுக. ஆ அதெல்லாம் இருக்கட்டும் முடியும் அலமேலு. உன் கையால ஆர்த்தி எடுத்து மருமகள்களை உள்ள கூப்பிடு. என்னது நானா? அப்புறம் உன் மருமகள்களை நீ ஆர்த்தி எடுத்து கூப்பிடாம யார் ரோட்ல போறவங்க கூப்பிடுறத? கூப்பிட சொல்லிட்டேன். அடி உனக்கு வேணா நீ எடு, என்ன எதுக்கு எடுக்க சொல்ற? அடே மூர்த்தி, நீ தான் சொல்லப்பா, உங்க அம்மா ஓவரா தான் பிகு பண்றா. அவ எடுத்தா தானே வீடு நல்லா இருக்கும். வந்த மருமகள்களை அவ வாயார வானும் வார்த்தை எடுத்து கூப்பிட்டா தானே வீடு நல்லா இருக்கும், சுபிச்சமா இருக்கும். நீ ஒரு வார்த்தை சொல்லேன்ப்பா.
ஆஹா, கிழவி இன்னைக்கு நம்மள ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிட போதோ? இல்ல நமக்கு சாதகமா இல்ல இன்னைக்கு நடக்குது.
ஆ, அத்தை சொல்ற மாதிரி நீங்களே ஒரு எட்டு ஆர்த்தி எடுத்துருங்கம்மா.
ஏன் ஆமாம்மா, பெரியவங்க கையால ஆர்த்தி எடுத்தா நல்லது தானே. உங்களோட எங்களுக்கு சாமி வேற என்ன இருக்கு? நீங்களே ஆர்த்தி எடுத்துருங்க.
அத்தை எடுங்கத்த, அத்தை எடுங்கத்த.
ஏய், எம்புட்டு பேரை எம்புட்டு தூரம் சொல்றோம், நீ என்னென்ன கடந்து திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு கிடக்கவ? ஆர்த்தி தட்டை கையில புடி, ஆர்த்தி எடு. உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல ஆர்த்தி எடு. மருமக ரெண்டு பேரும் ஜோடியா நில்லுங்க, உங்க அத்தை உங்களுக்கு ஆர்த்தி எடுப்பா. ம் ம் எடு எடு. மூஞ்ச நல்லா சிரிச்ச மாதிரி வச்சு எடு. இவ ஒருத்தி வாயால மருமகளை உள்ள கூப்பிடு. அலமேலு கூப்பிடுறீ. ம் உள்ள போங்க.
சரித்த.
எப்படியோ குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருச்சு.